கனாப்பே இது ஒரு ப்ரமோஷன்ல போட்டிருக்காங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது டைனிங் டேபிள் தான். ரொட்டேட் பண்ணக்கூடிய ஐட்டம் பாருங்க, ஜாலியா இப்படி சுத்தி ஒன் பிளஸ் டூ பிளஸ் வா பிளஸ் இது மூணுமே சேர்த்து பெட்டா மாறக்கூடிய டிவி டேபிள், சும்னியோட இருக்கக்கூடிய டிவி டேபிள். ஒரு தடவை இந்த ரூம் செட்டை மட்டும் பார்த்தாங்கன்னா மேட்ரஸோடய பெட்டா இருக்கக்கூடிய இந்த ஸ்டைல் எப்படி பெட்டா மாறுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப லக்ஸரியா யூனிக்கான ஒரு செட்னு சொல்லலாம். முன்னூற்றி ஐம்பது யூரோக்கு இது வாங்க முடியும். பட்ஜெட்லயும் வர்ற மாதிரி கட்டில் வெரைட்டிஸ் தான் இப்ப பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் bd Meubles. வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான ஃபர்னிச்சர்ஸ் அதோட கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா குவிஞ்சு இருக்கிற இடம் தான் bd Meubles. நமக்கு ஒன்னு ரெண்டு மூணுன்னு பல ஷாப்ஸ் இருந்தாலும் இப்போ இந்த நிமிஷம் இருக்கக்கூடிய இடம் உபர்வில்லியஸ்ல இருக்கக்கூடிய பெரிய ஷாப். இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குன்றத மேல போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுதான் மக்களே நம்ம bd Meubles-க்கு போற வழி. வாங்க மக்களே, மேல போய் என்னென்ன மாதிரியான ஃபர்னிச்சர்ஸ், என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் அண்ட் என்னென்ன மாதிரியான ஆஃபர்ஸ் இருக்குன்றத தெரிஞ்சுக்குவோம். எல்லாருக்கும் welcome bd meuble சார்பாக. பாருங்க, ஒவ்வொரு இடமா அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு தேடி வீட்டுக்கு தேவையானதை நம்ம வாங்குறதுக்கு ஒரே இடமா ஆஃபர்ஸோட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான சைஸ்ல விருப்பம் போல கலர்ஃபுல்லா அள்ளிட்டு போறதுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொட்டி இருக்கு. உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான furnitures, room set, dining table set, sofa set, T V table, showcase, கட்டில், மெத்தை, ஊஞ்சல், இப்படி எல்லாத்தையும் செட்டாவோ இல்ல உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி தனித்தனியா கூட வாங்க முடியும். நம்ம தமிழர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான குணம், என்னதான் நமக்கு தேவையானது கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலும் இன்னும் இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குன்னு அலசி ஆராய்ஞ்சி வாங்கும் போது இருக்கிற சந்தோஷமே தனி. அப்படி உங்களுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் அத்தனையும் மன நிறைவோட வாங்க, ஒரு தடவை ஃபேமிலியோட வாங்க. நம்ம ஷாப் bd Meuble. தேவைப்படுற பொருளை சாதாரணமா வாங்குறதை விட ஆஃபர்ல வாங்கும் போது மனசுக்கு நிறைவா இருக்கும். அதையும் நீங்க பத்து தவணையில வட்டியே இல்லாம வாங்கலானா இத சொல்லவா வேணும்? இந்த சந்தோஷத்தை சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க வந்து பார்த்து அதை அனுபவிக்கும் போது அந்த அனுபவமே சொல்லும். அதுக்கு நீங்க வர வேண்டிய இடம் bd Meuble eighty six Boulevard Felix Faure, Aubervilliers. Okay friends, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கனாப்பே. இது ஒரு ப்ரமோஷன்ல போட்டிருக்கிறாங்க. ஒரு செட்டா ஒரு மேட்சிங் கலெக்ஷன்ஸ்ல இருக்கிற ஒரு கனாப்பே. அந்த சேர் கலெக்ஷன்ஸா இருக்கட்டும், இந்த தாப்லா பாஸ், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மெம் டிசைன்ல இருக்கும். அது மட்டும் இல்ல, பிடிச்ச கலர்ஸ்ல நீங்க சூஸ் பண்ணி கொமாண்டும் பண்ணிக்கலாம். இது இப்போ ப்ரமோஷன்ல இருக்கு. இந்த மாதிரி நிறைய ப்ரமோஷன்ஸ் காத்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து பார்க்கலாம். இது லக்ஸரியான கனாப்பே இருக்கக்கூடிய ஒரு செட்டு தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
பாருங்க, இத்தனை கலர் வெரைட்டிஸோட உங்களுக்கு விருப்பமான கலர்ஸ், என்ன பிடிச்ச கலரோ எதை வேணாலும் நீங்க சூஸ் பண்ணி கமெண்ட் பண்ண முடியும். நல்ல ஒரு டிசைன் பார்த்து பார்த்து பொருள் வாங்கினாலும் யூனிக்கான கலெக்ஷன் சில பேர் தேடி தேடி விருப்பப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு செட்டு தான் இது. இதுல என்ன யூனிக்கான விஷயம்னு பாக்குறீங்களா? ஜஸ்ட் இது ரொட்டேட் பண்ணக்கூடிய ஐட்டம் பாருங்க, ஜாலியா இப்படி சுத்தி விட்டு விளையாடலாம். ரொட்டேட் பண்ணக்கூடிய வசதியோட இருக்கிற கனாப்பேனா இந்த கனாப்பே ரொம்ப ரொம்ப லக்ஸரியா யூனிக்கான ஒரு செட்டுன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்ல, நம்மளுக்கு விலை கம்மியா நம்ம பட்ஜெட்ல ஏத்த மாதிரியான பிரைஸ் எழுநூற்றி தொண்ணூறு ஈரோல இருந்து கூட நம்ம கிட்ட கனாப்பே ஆரம்பிக்குது. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது டைனிங் டேபிள் தான். பாருங்க, என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ், என்னென்ன மாதிரியான ஷேப், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேவைப்படுற சைஸ் கலெக்ஷன் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போறோம். அதுலயும் குறிப்பா என்ன இப்போ ஆஃபர்ல இருக்குன்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த டைனிங் டேபிள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டைனிங் டேபிள். ஏன்னா எப்பயுமே சைஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் இல்லைன்னா அதை விரும்புறது இல்லை. ஆனா நம்ம வீட்டுக்கு கம்ஃபர்டபுளாவும் இருக்கு, அது நம்ம தேவைக்கு ஏத்த மாதிரி பெருசும் பண்ணிக்கலாம்னா அது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் தானே. அந்த மாதிரிதான் இது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு செல்ல குழந்தைன்னு சொல்லலாம். பாருங்க, இப்படி ரெண்டு பக்கமும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இதை ஒரு பெரிய டேபிளா மாத்த முடியும். இதுல இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா, நாலு சேர், இந்த மாதிரி நாலு சேர் சேர்த்து இப்போ ஆஃபர்ல கம்மியா உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி முன்னூற்றி தொண்ணூறு ஈரோல இருந்து வாங்க முடியும். இப்ப நம்ம இருக்கக்கூடிய செக்ஷன் ரூம் செட். பார்க்கும் போதே கண்ணை கவரக்கூடிய ரூம் செட் வெரைட்டிஸ் தான் இருக்கு. அதுல ஒரு லக்ஸரியான ரூம் செட் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். யாரா இருந்தாலும் ஒரே ஒரு தடவை இந்த ரூம் செட்டை மட்டும் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வீட்டோட சைஸ் மட்டும் கரெக்டா இருந்துச்சுன்னா இந்த ரூம் செட்டு தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ரூம் செட் தான். இதுல நிறைய ஃபெசிலிட்டிஸும் இருக்கு, நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்னன்னு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல லீக் ஆஃப் இருக்கு. இது உங்களுக்கு லீக் ஆஃபோடையே வரக்கூடியது. சோ இவ்வளோ பெரிய லீக் ஆஃபோட இந்த அலமாரி பாருங்க, இது நல்ல பெரிய சைஸ் அலமாரி, ஸ்லைடிங் டோர்ஸ் உள்ள அலமாரி. இதுலயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. பாருங்க, எவ்வளோ பெரிய இடம், லைட்டிங் வசதியோட. அடுத்த இதுலயும் உங்களுக்கு லைட்டிங் ஃபெசிலிட்டி இருக்கு. சோ ரெண்டு இந்த மாதிரி சின்ன அறை கொடுத்துருக்குறாங்க. இது மெயினா நான் சொல்லியே ஆகணும். பாருங்க, அந்த காலத்து படத்துல எல்லாம் நம்ம கொஞ்சம் டென்ஷன் ஆனா குளத்துல உட்காந்து கல் எறியறதோ இல்ல லைட்ஸை ஆன் பண்ணி ஆஃப் பண்றதோ இந்த மாதிரி ஒரு விளையாட்டுத்தனம், சின்ன சின்ன மெமரிஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதை பார்க்கும்போது எனக்கு அந்த மெமரிஸ் தான் வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டம் நம்ம வாங்கும் போது பல மெமரிஸ், பல நினைவுகளோட மன நிறைவோட பொருட்கள் வாங்கணும் இல்லையா. ஏன்னா அது காலத்துக்கும் ஒவ்வொரு நினைவுகளை நம்மளோட சந்ததிகளுக்கு சொல்லிட்டு வரும். இந்த மாதிரியான பொருட்கள் நீங்க வாங்குறதுக்கு வர வேண்டிய இடம் தான் bd meuble. இந்த கனாப்பே ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா அதிக மடங்கு குஷனோட இருக்கக்கூடிய ஒரு கனாப்பே. Un plus two plus trois plus இது மூணுமே சேர்த்து பெட்டா மாறக்கூடிய ஸ்டைல். அண்ட் உங்களுக்கு இதுல காஃபும் இருக்கு, கலர்ஸும் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ்லயும் வாங்கிக்கலாம். பாருங்க, இந்த ஸ்டைல் உங்களுக்கு காஃப் வசதியோட, ஈவன் இந்த சின்ன யூன் பிளஸ்ல கூட உங்களுக்கு இந்த வசதி இருக்கு. அண்ட் இது ஜஸ்ட் அப்படியே பெட்டா மாறக்கூடிய வசதியோட அண்ட் நல்லா இருக்கும். உட்கார்ந்தா நல்ல அதிக மடங்கு குஷனோட இருக்கக்கூடிய ஒரு கனாப்பே, நல்ல லக்ஸரியாவும் இருக்கும் பாக்குறதுக்கு. ஸ்பெஷலா உங்களுக்கு இந்த ரூம் செட் பத்தி தான் சொல்லணும்னு நினைச்சேன். இத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டோட சைஸுக்கு ஏத்த மாதிரி அண்ட் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கிற ஒரு ரூம் செட் கலெக்ஷன்ஸ் தான். இதுல என்னென்ன வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு கட்டில் அண்ட் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், ரெண்டு சைட் டேபிளோட இந்த நாலு கதவுகளோட வரக்கூடிய அலமாரி, இது அத்தனையும் வரும். மத்லாவும் உள்ள வரக்கூடிய சொமியர் மட்டும் நீங்க தனியா வாங்கிக்கணும். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஈரோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஒயிட் கலர்ல மட்டும் இல்ல, உங்களுக்கு விருப்பமான பிளாக் கலர்னா அதுலயும் இருக்கு. அதுல கோல்டன் ஸ்டைல்ல இந்த டிசைன்ஸ் அத்தனையும் வரும். அது இன்னும் அட்ராக்டிவா இருக்கும். இது ஒரு மாதிரி மைல்டான கலெக்ஷன்ஸ்னா அது ஒரு மாதிரி அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பல விதமான ஆஃபர்ஸ் நம்ம கடையில கொட்டி குவிஞ்சு கிடக்கு. ஒரு தடவை வந்து பாருங்க நம்ம ஷாப் bd Meuble. எப்படி லக்ஸரியான செட்டு பார்த்தோமோ, கம்மியான நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி விலையில இருக்கிறது பார்த்தோமோ, இது நம்ம மனசுக்கு விருப்பப்பட்ட மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். அதாவது சில நினைவுகளை தூண்டக்கூடிய ஒரு கலெக்ஷன், நம்ம ஊரை ஞாபகப்படுத்துற ஒரு செட்டு தான் இது. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். இது இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்ட ஒரு ஸ்டைல் பாருங்க. இதுலயும் கட்டில்ல எவ்வளவு அழகான ஒரு டிசைன் கொடுத்திருக்காங்க. கால் பகுதியா இருக்கட்டும், கட்டிலோட தலைப்பகுதியா இருக்கட்டும், உங்களுக்கு சேம் டிசைன்ல கொடுத்திருப்பாங்க. கியூட் லுக்கிங்ல இருக்கும். அண்ட் நாலு கதவுகளோட வரக்கூடிய இந்த அலமாரி அண்ட் இந்த கொமோட்க்கு பாருங்க, இவ்ளோ பெரிய கண்ணாடியோட உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ரொம்ப ரொம்ப கியூட்டான ஒரு ரூம் செட். இப்ப நம்ம இருக்கக்கூடிய இடம் மொபைல் டிவி, அதாவது டிவி டேபிள், சும்னியோட இருக்கக்கூடிய டிவி டேபிள். இதுல பல வெரைட்டிஸ் இருக்கு, பல கலர்ஸ் இருக்கு, சைஸும் டிஃபர் ஆகும். உங்க வீட்டோட சைஸுக்கு ஏத்த மாதிரியான சைஸ்லயும் நீங்க வாங்கலாம். கலர்ஸும் இருக்கு. சாதாரணமான டிவி டேபிள்ல இருந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இது சைஸ்லயும் சரி பிரைஸ்லயும் சரி கம்ஃபர்டபுளா இருக்கும். இருநூற்றி தொண்ணூறு ஈரோக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் பண்ற ஸ்டைல்ல ஒரு சின்ன கமோட் கொடுத்திருக்கிறாங்க. இது அதே மாதிரி அடுத்த சைஸ். இந்த மாதிரி பிரைஸ் வெரைட்டிலையும் வித்தியாசப்படும். இது வந்து புது கலெக்ஷன். ஸோ ஒரு நல்ல டிவி டேபிள். இது சும்னியோட மட்டும் கிடையாது, ப்ளூடூத்தும் நீங்க கனெக்ட் பண்ணக்கூடிய ஸ்டைல்ல இருக்கிற ஒரு சூப்பரான கலெக்ஷன் சொல்லலாம். இதுவும் ஒரு கியூட்டான மாடல்னு சொல்லலாம். சோ இந்த டிவி டேபிள் உங்களுக்கு சும்னியோட கலர் சேஞ்ச் பண்ற மோட் மட்டும் தான் வரும். சோ இதோட பிரைஸ் கம்ஃபர்டபுளா இருக்கும். முன்னூற்றி ஐம்பது யூரோக்கு இது வாங்க முடியும். நம்ம ரூமோட வசதிக்கு ஏத்த மாதிரி பட்ஜெட்லயும் வர்ற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டீல் கட்டில் வெரைட்டிஸ் தான் இப்ப பார்க்க போறோம். அதுலயும் கீழே மேல பயன்படுத்தக்கூடிய டைப் பாருங்க. கீழே ரெண்டு பேர் படுத்துக்கலாம் அண்ட் மேல சிங்கிள் நபர் படுக்கக்கூடிய வெரைட்டி இந்த கட்டில். அண்ட் இந்த ஸ்டீல் கட்டில் பாருங்க, இதுல கீழேயும் ரெண்டு பேர் படுத்துக்கலாம், மேலையும் ரெண்டு பேர் படுத்துக்கலாம். இது முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது யூரோக்கு வாங்கிக்க முடியும். இந்த கட்டில் இது பாத்தீங்கன்னா தனி நபர் பயன்படுத்தக்கூடிய, அதுவும் கீழே மேல தனித்தனி நபர் யூஸ் பண்ணக்கூடிய இந்த கட்டிலோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்பது யூரோக்கு வாங்கலாம். அதுவே இந்த பூ போட்ட கட்டில், இதுல கலர்ஸும் இருக்கு. இந்த கட்டில் இருநூற்றி இருபத்தி ஒன்பது யூரோக்கு வாங்க முடியும். இந்த மாதிரி பல வெரைட்டிஸும் இருக்கு. இது கனாப்பை மட்டும் இல்ல, வீட்டுக்கு திடீர்னு யாராவது கெஸ்ட் வந்தா அவங்கள உபசரிக்கிற விதமா இதை பெட்டாவும் பயன்படுத்த முடியும். அதுவும் கம்ப்ளீட்டா மேட்ரஸோடய பெட்டா இருக்கக்கூடிய இந்த ஸ்டைல் எப்படி பெட்டா மாறுதுன்னு பார்க்கலாம். நல்ல ஜாலியா ரிலாக்ஸா நம்ம படுத்து தூங்குற வசதியோட இருக்கிற மேட்ரஸோட வரக்கூடிய கனாப்பே. அது மட்டும் இல்ல, ரெண்டு சைடும் உங்களுக்கு காஃப், சின்னதா காஃப் கொடுத்திருக்காங்க. எப்பயுமே நம்மளுக்கு எல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு, தூங்கும் போது கிளிப்பா இருக்கட்டும், போனா இருக்கட்டும், கண்ணாடியா இருக்கட்டும், எதையாவது எங்கேயாவது வச்சுட்டு அடுத்த நாள் காலையில நம்ம அதெல்லாம் தேடிட்டு இருப்போம். சோ இந்த டென்ஷன் இனிமே உங்களுக்கு வேணாம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு சைடுமே இந்த சின்ன காஃப் கொடுத்திருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாவும் யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். சோ இந்த கனாப்பே இந்த ஸ்டைல் மாதிரியே உங்களுக்கு இன்னும் ரெண்டு வெரைட்டிஸும் இருக்கு. இந்த மாதிரியான பல கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை அனுபவிச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியானதை தேவைப்படுறத ஆசையோட மன நிறைவா வாங்கிட்டு போலாம்.